Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து வாஸ்துல ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு, அதாவது கட் வெர்சஸ் எக்ஸ்டென்ஷன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு பாருங்க. அதாவது ஒரு வீடு அல்லது நிலத்துடைய இந்த மூளை பகுதி இருக்குல்ல, அந்த கார்னர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது கட்டு அல்ல எக்ஸ்டென்ஷன், குறுகுதல் இல்ல நீட்டுதல் அப்படின்றதுக்கான டிஃப்ரெண்ட் என்னன்ற வந்து புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். எதனால இந்த மூளையை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அப்படின்னு சொல்லி பேசுறாங்கன்னா, இந்த ஒரு வீடாக இருந்தாலும் சரி, ஒரு லேண்டாக இருந்தாலும் சரி, இந்த திசைகளை விட இந்த வடக்கு, தெற்கு, இந்த கிழக்கு, இந்த மேற்கு, இதெல்லாம் வந்து திசைகள். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மூளைன்றது ரெண்டு திசைகளை சேர்ந்திருப்பதுதான் மூளை. அப்ப ரெண்டு திசைகளுடைய வலிமை என்பது இந்த மூளைக்கு என்பது இருக்கும். அப்ப அதனாலதான் இது வந்து வடகிழக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது கிழக்கும் தெற்கும் சேர்ந்தது தென்கிழக்கு, தெற்கும் மேற்கும் சேர்ந்தது தென்மேற்கு, வடக்கும் மேற்கும் வடமேற்கு. அப்ப ஒரு லேண்டு, அதாவது ஒரு வீடு எதுவாக இருந்தாலும் சரி, சரி அமைப்புகள்ல இருக்கணும். அதாவது ரைட், அதனாலதான் வாஸ்துல சொல்லுவாங்க, அதாவது சதுரம் செவ்வகமான ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்துல வீடு கட்டும் பட்சத்துல நல்ல சகல ஐஸ்வர்யங்களும் பெற முடியாதுக்காக சொல்றாங்கன்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட லேண்ட்ல இப்ப சப்போஸ் இப்படி இருக்கு, சதுரமா இருக்கு, ஸ்கொயர் ஷேப்ல இருக்கு, இல்ல ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்கு. ரெக்டாங்கிள்னா ரொம்ப நீண்டு போயிடக்கூடாது, பாம்பு மணி ஆயிடும். 1:2 ரேஷியோல என்பது இருக்கணும். இருக்கும் பட்சத்துல இந்த இடத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, அந்த மின்காந்த அதிர்வலைகள் சொல்லுவாங்க, அது வந்து எல்லா லேண்ட்லயும் இருக்கும். ஆனா சரி விகிதத்துல வந்து பரவுமா இது போல லேண்டுகள்ல. ஆனா இர்ரெகுலரா இருக்கக்கூடிய லேண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து சரி விகிதத்துல இருக்காது. குறிப்பாக இந்த உலகத்துல எல்லாமே வந்து பஞ்சபூத ஆற்றல்கள் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அதே போலதான் ஒரு லேண்டுக்காக இருந்தாலும் சரி பஞ்சபூத ஆற்றல்கள் நிரம்பி இருக்கிறது. வடகிழக்கு பகுதியை வந்து பாத்தீங்கன்னா நீர் தத்துவம் ஆளுமை செய்யக்கூடிய ஒரு விஷயம். தென்கிழக்கு பகுதி அக்னி மூலை என்பது நெருப்பு தத்துவம் ஆளுமை செய்யக்கூடிய ஒரு விஷயம். தென்மேற்கு பகுதி என்பது நிலத்தத்துவம் ஆளுமை செய்யக்கூடிய ஒரு விஷயம். வடமேற்கு பகுதி என்பது வாயு தத்துவம் ஆளுமை செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஒரு இடம் வீடு அது சென்டர் பாயிண்ட்ல இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மஸ்தானம் சொல்லுவாங்க. அப்ப அந்த பஞ்சபூத ஆற்றல் என்பது இந்த இடத்துடைய எல்லா பகுதியும் வியாபித்து இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அதுல எந்த ஆற்றல் வந்து அதிகமானாலும் சரி, குறுகும் போதும் சரி, மற்ற எல்லா வகையிலும் பிரச்சனைகள் என்பது கொடுக்கும். இப்போ நம்ம மனிதனோட உடம்பே எடுத்தீங்கன்னு வச்சுங்க, பல உறுப்புகள் இருக்கு, தலை இருக்கு, கை, கால் போல பல உறுப்புகள் என்பது இருக்கு. ஒரு குறிப்பிட்ட உறுப்பு பெருசா இருந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும் பாக்குறது, வெளில இருந்து பாக்குறதுக்கு? இப்ப கை பெருசா இருக்கு, தவறான ஒரு அமைப்பாக தானே இருக்கும். எல்லாமே சரி விகிதத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கணும், அதான் சரி. அதனாலதான் சொல்றாங்க இந்த கட்டானது எந்த மூலையும் கட் ஆகக்கூடாது, எந்த மூலையும் எக்ஸ்டென்ஷன் ஆகக்கூடாது. எக்ஸ்டென்ஷன்னா நீளக்கூடாது, கட் ஆகுதா குறுகக்கூடாதுன்ற மட்டும் புரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும்போதுதான் பஞ்சபூத ஆற்றல்கள் ஒரு சரியான விகிதத்துல அந்த லேண்ட்ல கிடைக்கும். அந்த இடத்துல வந்து வீடு கட்டும் பட்சத்துல சுபிட்சமான ஒரு அமைப்பில் இருக்க முடியுன்றது புரிஞ்சுக்கணும். இதுல ஒரே ஒரு விதிவிலக்கு என்பது இருக்கு. அதாவது இந்த எக்ஸ்டென்ஷன் ஆகுறது நீள்றதுல பொறுத்தவரையில வடகிழக்கு மட்டும் எக்ஸ்டென்ஷன் ஆகலாம் அப்படின்ற ஒரு விஷயம் என்பது இருக்கு. ஏன்னா வடகிழக்கு என்பது நம்மளுடைய மனிதனுடைய அந்த தலை சார்ந்த பகுதியை சொல்ல முடியாது. அந்த வாஸ்து புருஷன் வந்து பாத்தீங்கன்னா அந்த வடகிழக்கு பகுதியில தலை வைத்து தென்மேற்கு பகுதியில வந்து கால் வைத்து படுத்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு சொல்றாங்க. அப்ப வடகிழக்கு பகுதி வந்து பெருசா இருக்கலாம், அது எக்ஸப்ஷன் ஏன் சொல்றாங்கன்னா அந்த பகுதி வந்து மூளை, தலைன்றதுல மூளை. அப்ப ஞானம் அதிகமாகும் போது நல்லது நடக்கும்ன்றதுனால வடகிழக்கு பகுதி மட்டும் எக்ஸ்டென்ஷன் ஆகலாம். ஆனா மத்த பகுதி, கால் பகுதி, கை பகுதி, எந்த இது போல மத்த கார்னர்ஸ் எக்ஸ்டென்ஷன் ஆச்சுன்னா தவறான ஒரு அமைப்புல இருக்கும் என்றதுனாலதான் இந்த விஷயம் சொல்லப்படுகிறது. இப்ப மெயினா வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷனான வந்து கட்டுனா என்னன்னு மட்டும் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு லேண்ட் அமைப்பு இருக்குது. வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு இருக்கு. இப்ப இந்த குறிப்பிட்ட பகுதி இப்படி வளர்ந்து இருக்குன்னு வச்சுங்க. இதை நம்ம என்ன சொல்லலாம்னா எக்ஸ்டென்ஷன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஆனா சில நேரத்துல இப்படி இருக்காது. இப்படி வளர்ந்தாலும் எக்ஸ்டென்ஷன், இப்படி வளர்ந்தாலும் எக்ஸ்டென்ஷன், சில நேரம் ரெண்டுமே சேர்ந்து இப்படி இப்படி வளர்ந்துருக்கும். இப்படி நீண்டி இருக்குது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த வடகிழக்குல மட்டும் நீண்டு இருக்கலாம் அப்படின்றது வந்து வந்துருச்சு. ஆனா சில நேரத்துல என்ன ஏற்படும்னா இந்த எக்ஸ்டென்ஷன் சொல்லுவாங்கல்ல, நீட்சி அப்படின்ற விஷயம் அபரிவிதமாக இருக்கும். சப்போஸ் இப்படி இருக்குன்னு வச்சுங்க, இது வந்து பாத்தீங்கன்னா வளருதல் அப்படின்ற மாதிரி நம்ம கணக்கு என்பது பண்ண முடியாது. இது வந்து கட்டானது, சுருங்குதல் அப்படின்றது, அதாவது வாயு மூலை சுருங்கி இருக்கு அப்படின்ற விஷயம் எடுத்துக்க வேண்டியது இருக்கும். இது எப்படி கணக்கு பண்றது? இப்போ உதாரணத்துக்கு இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 அடி இருக்குன்னு வச்சுங்க. இந்த 50 அடியில பாதி எவ்வளோ? 25 அடி. இந்த 25 அடிக்கு மேல இந்த நீட்சி என்பது இருந்துச்சுன்னா, சப்போஸ் 25 அடி ஒரு அங்கலத்துக்கு மேல இருந்தாலும் சரி, இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியை வந்து கட்டானதுன்னு எடுத்துக்கணும். இது வடகிழக்கு வளர்ந்த மனை என்ற மாதிரி எடுத்துக்கூடாது. வடமேற்கு, அதாவது வாயு மூலை வந்து குறுகிய மனை அப்படின்ற மாதிரி நம்ம கணக்கு பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அது எப்படி? அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நீண்டு இருக்குதா குறுகி இருக்குதா எல்லாம் இப்படிதான் நம்ம கணக்கு பண்ணணும். இது போல இன்னொரு உதாரணம் நம்ம இப்ப சொல்றேன் பாருங்க. இது ஒரு லேண்டு இப்படி இருக்கு. இப்ப இந்த மேல் பக்கம் வடக்கு பக்கம் வளர்ந்துருக்கு, சில நேரம் இப்படி வளர்ந்துருக்கலாம். இப்படி வளரும் போது இதோடைய அளவு எவ்வளவு இருக்குன்னு நம்ம செக் பண்ணணும். சப்போஸ் இந்த அமைப்பு வந்து ஒரு 40 அடி இருக்குன்னு வச்சுங்க, பாதி வந்து 20 அடி, 20 அடிக்கு மேல இந்த லென்த் என்பது இருக்குதுன்னு வச்சுங்க. சப்போஸ் 21 அடி அப்படின்ற மாதிரி இருக்குதுன்னா இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சின்ற மாதிரி நம்ம எடுத்துக்க முடியாது. வடகிழக்கு வளர்ந்துருக்கு, நல்ல அமைப்பு எடுத்துக்கூடாது. அக்னி மூலை கட்டாயி இருக்கு என்ற மாதிரி நம்ம கணக்கு பண்ணணும். இப்ப நம்ம பிரம்மஸ்தானம் அப்ப நம்ம செக் பண்ணும்போது என்ன ஏற்படும்னா இந்த பகுதியும் கட்டான பகுதியும் நம்ம வந்து சேர்த்து தான் பிரம்மஸ்தானத்தை என்பது கணக்கு பண்ணணும். ஓகேங்களா? வளர்ச்சி அப்படின்ற மாதிரி சின்னதா வளர்ச்சி ஏற்பட்டிருக்குன்னா இந்த பிரம்மஸ்தான கணக்கு இது நம்ம கணக்கு பண்ண தேவையில்ல. ஆனா இது நம்ம இதோட லென்த் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது இதுக்கு வாயு மூலை கட்டானதுன்னு கணக்கு. அப்ப இதையும் நம்ம சேர்த்து தான் பிரம்மஸ்தானம் என்பது கணக்கு பண்ணணும். இது போல பிரம்மஸ்தானம் சார்ந்த விஷயங்கள் பாக்குறதுக்கு, எந்த பகுதி வளர்ந்துருக்குதா இல்ல கட்டாயிருக்கான்ற விஷயங்கள் பாக்குறதுக்கு இதோடைய புரிதல் என்பது நம்ம இயற்கையாகவே இருக்க வேண்டியது இருக்கும்.
ஒவ்வொரு வீட்டுக்கு போகும்போது இந்த விஷயம் கரெக்டா பார்த்து தான் அதனுடைய வாஸ்து சார்ந்த பலன்களை நம்மளால சொல்ல முடியும் என்று சொல்லி, ஏன்னா இது குறிப்பாக இதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் பார்க்குறது அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான். அப்பார்ட்மெண்ட்டுக்கு நிறைய இடம் கார்னர்ஸ் கட்டாயிருக்கும், வளர்ந்துருக்கு, இது போன்ற விஷயங்கள். வீட்டுக்கே சில நேரத்தில் தவறுகள் என்பது பண்ணிடுறாங்க. லேண்டு வாங்குறாங்க, ரெகுலரா வாங்கிடுறாங்க, ஓரளவுக்கு ரேட்லாம் கம்மியா வருதுன்றதுனால பின்னாடி பாதிப்புகள் கொடுக்குது. இது நம்ம எப்ப அதெல்லாம் வாங்கும்போது இதெல்லாம் கவனமா இருக்கணுன்றதுக்காக இந்த பதிவுகள் போடுறோம். இப்ப ஒரு உதாரணம், ஒரு ரெண்டு உதாரணம் நான் எடுத்திருக்கிறேன். இது மாதிரி எண்ணற்ற உதாரணங்கள்லாம் இருக்கு. இப்ப பர்டிகுலரா சென்னை மாதவரத்துல இருந்து ஒருத்தர் நம்ம தொடர்பு கொண்டு பேசினாங்க. அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் வாஸ்து பார்க்கணும் அப்படின்ற விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய அமைப்புகள், அதாவது எதுவுமே அவங்க ஒரு கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணல. ஒரு ரெண்டு இடம் பார்த்து வச்சிருக்காங்க, அதுல ஒரு இடம் ரொம்ப பிடிச்சிருக்குது. ஒரு தடவை நீங்க வந்து பார்த்து கொடுத்துட்டீங்கன்னா ஃபைனல் பண்ணிக்கலாம் சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு 3-3.5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போய் பார்த்துருந்தோம். அந்த லேண்டோடைய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அந்த அப்பார்ட்மெண்ட் பிளாட்டோடைய அமைப்பு இது கிட்டத்தட்ட டோட்டலா கிட்டத்தட்ட 10-11 ஃப்ளோர் கிட்ட இருந்துச்சு. அவங்க 5th ஃப்ளோர்ல என்பது பார்த்துருக்காங்க. இப்படிதான் அமைப்பு. வடக்கு, தெற்கு, வடக்கு வான் நோட் பண்ணியிருக்கேன், கிழக்கு, மேற்கு. புதியதாக திருமணமான தம்பதி கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் தான் என்பது இருக்கும். இந்த இடத்துல வாங்கி குடி போகலாம் அப்படின்ற மாதிரி பிளானு. இதை நான் போய் செக் பண்ணி பார்க்கும்போது அமைப்புகளை நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வடகிழக்கு வளர்ந்த அமைப்பு சார் நல்லா தான் இருக்குன்றாங்க. ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் டீட்டெயிலாக நான் லென்த்து பிரெத்லாம் அந்த அவங்களுடைய ப்ளூ பிரிண்ட் வச்சிருந்தாங்க, அந்த லே அவுட் ஃப்ளோர் பிளான் வச்சிருந்தாங்க. அதையும் நான் கணக்கு பண்ணி பார்த்துட்டேன். டோட்டல் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 அடி, 50-55 அடி நியர்பை என்பது இருந்தது. இதனுடைய அமைப்பு என்பது பார்த்தீங்கன்னா 30 ஃபீட். இப்ப இந்த 55னா அது பாதி எவ்வளோன்றதை நம்ம கணக்கு பண்ணணும். 27 சம்திங் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்ப இந்த 27 அடின்றது இந்த பாதி அடி. ஓகே, இப்ப இந்த 27 அடிக்கு மேல சப்போஸ் இது வந்துருச்சுன்னு வச்சுங்க, இந்த பகுதி இது டோட்டலா 55, பாதின்றது ஒரு 27 அடி எடுத்துக்கலாம். அந்த 27 அடிக்கு மேல ஒரு 28 29 வந்துருச்சுன்னா இது வந்து வடகிழக்கு வளர்ந்த அமைப்பு இல்ல, வடமேற்கு கட்டான அமைப்பு. நான் செக் பண்ணி பார்க்கும்போது சம்திங் 28 29 அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. முன்ன பின்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அப்ப இது வந்து வடகிழக்கு வளர்ந்த அமைப்பு இல்ல சார், இது வந்து வடமேற்கு வாயுமுள்ள கட்டான அமைப்புல இருக்கு. ரெண்டு பேருக்கு இடையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனமா இருக்கு, இந்த இடத்துல வேண்டாம், வேற ஒரு இடம் பார்த்து நல்ல அமைப்புல இருக்கு, அங்க போங்கன்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆனா அதையும் மீறி இதுல போயிட்டாங்க. போய் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 or 2 months தான் இருக்கும். ஏதோ சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனை ஏற்பட்டு இரண்டு குடும்பங்களுக்கு இடையே தகராறு என்பது ஏற்பட்டு இவங்க இப்ப பிரச்சனை பிரிஞ்சு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துருச்சு. அதுக்கான காரணம் என்னன்னா இந்த பகுதி வந்து வாயு மூலம் கட்டாயிருக்கு, ஆனா இது வந்து ஈசானிய வளர்ந்து இருக்குன்றது நினைச்சிடுறாங்க. அப்ப எதுக்காக இதுக்கு முன்னாடி நான் எக்ஸ்டென்ஷன்னா என்ன, வளருதெல்லாம் என்ன, இல்ல சுருகுதல் என்ன, எதனால சொன்னா இப்படிதான் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். வடகிழக்கு வளர்ந்த அமைப்பு நல்ல அமைப்புன்னு சொல்லுவாங்க. அது வளர்ந்து இருக்குதா இல்ல அது ஓவரா வளர்ந்து வாயு மூலம் கட் பண்ணி விட்டுருச்சான்றதை டீட்டெயிலா நம்ம செக் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ ஒரு இன்னொரு உதாரணம் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, ஒரு பெட்ரோல் பங்க்குக்கு நம்ம வந்து வாஸ்து பார்க்க போயிருந்தோம். அதாவது தூத்துக்குடிக்கு வந்து ஒரு வாஸ்து பார்க்க போயிருந்தோம். அந்த பெட்ரோல் பங்கோடைய அமைப்பு இப்படிதான் ஸ்கொயர் ஷேப்ல இருந்துச்சு. ஆனா இன்னும் கொஞ்சம் புதுசா 2-3 இந்த பம்ப் போடணுன்றதுக்காக வடக்கு பக்கம் இடம் வந்திருக்கு. இது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, இது சேர்த்து இப்படி வாங்கிட்டு இருக்கிறார் அமைப்பு. வடக்கு பக்கம் வாங்கலாம்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்றதா இப்படி வாங்கிட்டு இருக்காரு. இது போல வாங்கி இந்த இடத்துலயும் ஒரு செட்டப் அப்படின்னு சொல்லி ஒரு 4 பம்ப் அடிஷ்னலா போட்டிருக்காரு. போட்ட பிறகுதான் தெரியுது நிறைய விதமான பிரச்சனைகள் அனுபவிச்சிருக்கிறாங்க. நான் போய் டேரக்டா போய் பார்க்கும்போது, சார் வடக்கு பக்கம் வாங்கலாம்னு சொல்லியிருந்தாங்க சார், வாங்கிட்டோம். ஆனா இது வாங்கின பிறகு நிறைய விதமான பிரச்சனை சார். இருக்கக்கூடிய ஆல்ரெடி சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்கு வந்து சிறப்பாக ரன் ஆகல, நிறைய லாசஸ், கடன் சார்ந்த விஷயம், நெருக்கடி இது போல சொல்லியிருந்தாரு. காரணம் என்னன்னா, இந்த இடத்துல வாங்குறது தவறு இல்லை. ஆனா இது வாங்குறது மூலமாக இதுவே கொஞ்சம் ஸ்கொயர் ஷேப்ல ஃபுல்லாகி வாங்கியிருந்தானா ப்ராப்ளம் கிடையாது. ஆனா இந்த இடத்துல கட் ஆயிடுச்சு. இந்த வளர்ச்சி ஓகே, இந்த வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா இது வளர்ச்சியாக கருத முடியாது. இந்த இடத்துல கட்டுன்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா கணக்கு பண்ணி பாருங்க, இது எவ்வளவு அமைப்பு இருக்குதோ இதனுடைய பாதி அளவுக்கு மேல இந்த லென்த் இருக்குன்னு வச்சு, இந்த லென்த் இருக்குன்னு வச்சுங்க, இது ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு வளர்ந்த அமைப்புல இல்லை, வடமேற்கு கட்டான மாரி சுருங்குதல் அப்படின்ற மாதிரி கான்செப்ட் வந்துடும் அது ஆட்டோமேட்டிக்கா. அதன் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி, இங்கேயும் கஸ்டமர்ஸ் வருகை குறைவு, இங்கேயும் கஸ்டமர்ஸ் வருகை குறைவு. இதெல்லாம் எதுக்காக சொல்றோம்? இப்ப இது போல வந்து கட்டி எக்ஸ்டென்ஷன் இது போல விஷயம் ரொம்ப கவனமா நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இதுக்கு நிவர்த்தி முறைகள் இருக்கு. ரெண்டு இடத்துக்கு போய் அதுக்கான என்ன சொல்யூஷன் பண்ணலாம், ஒரு ப்ராப்ளம் குறையும் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்தோம். பார்த்துக்குங்க. இதோட இந்த பதிவு முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து கன்சல்டேஷன் நான் நேரடியாக வந்து பார்த்து கொடுத்துருக்கிறேன். ஆன்லைன் கன்சல்டேஷன் அவைலபிள். நியூமராலஜி சம்பந்தப்பட்ட விஷயம் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் astrobarathkannan. நன்றி, வணக்கம்.